Mahaasinul Uloom Mahaasiny Media.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد. فقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم قال إن الله طيب لا يقبل إلا طيبا، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா செய்த ஒரு மாபெரும் கிருபைதான் இந்த ரமலானை அடைந்து அதனுடைய இறுதி பத்து வரைக்கும் சென்றடைய வைத்திருக்கிறான். இதுக்கு அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக ஷுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த ரமலானை அடைந்திருக்கிறோம். ஆனால் நம்மில் சில பேர் இன்னும் ஹராம் ஹலாலில் பேணுதல் அற்றவராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ஹராமான உணவை உண்டதன் பிறகு செய்யக்கூடிய அமல்களை அனைத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அது எந்த அமலாக இருந்தாலும் சரியே. இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது கூறினார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன், நிச்சயமாக அல்லாஹ் தூய்மையானவன், நல்லவன். லா யக்பலு இல்லா தய்யிபா, அவன் நல்லதையே விரும்புகிறான், நல்லதையே அவன் ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக கூறினார்கள். ஆகவே நாம் சிறந்ததையே நல்லதையே எடுத்துக்கொள்ள வேண்டும், ஹராமை விட்டும் விலகிருத்தல் வேண்டும். நபி அவர்கள் இதனை கூறிவிட்டு பின்னர் கூறினார்கள், ஒரு பிரயாணத்தில் ஈடுபட்ட ஒரு மனிதரை பற்றி, உடல் முழுவதும் புழுதி படிந்த நிலையில் பரட்டை தலையுடன் வானத்தை நோக்கி இரு கைகளை உயர்த்தி எனது இறைவா எனது இறைவா என்று அழைக்கின்றார். அவர் உடுக்கும் உடை ஹராமாக இருக்கின்றது, அவர் குடிக்கும் பானம் ஹராமாக இருக்கின்றது, அவர் உண்ணும் உணவு ஹராமாக இருக்கின்றது, அவருடைய உடல் முழுவதும் ஹராத்தினால் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அவருடைய துவா எவ்வாறு அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக கூறினார்கள். ஆகவே நாம் எந்த அமலை செய்ய வேண்டுமானாலும் அதற்கு முதல் நாம் ஹலாலான உணவில், ஹலாம ஹலாலான சம்பாத்தியத்தில் வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த ஹராமான உணவு அனைத்து அமல்களையும் பாழாக்கிவிடும். ஹராமான உணவுகள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றது என்றால், தன்னளவிலே ஹராமான உணவு, ஹராமான பொருளீட்டின் காலமா பொருளீட்டின் வருமானத்தில் மூலமாக பெற்றுக்கொள்ளப்படும் உணவு. இந்த ஹராமான வருமானத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளப்படும் உணவு ஹலாலானதாக இருந்தாலும் ஹராமானதே. அது மாத்திரமல்லாமல் தன்னளவிலே ஹராமான உணவுகளும் இருக்கின்றது. இதை பற்றி சூரா அல் அன்ஆமிலே அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான். இது மாத்திரமல்ல, இந்த ஹராமான உணவின் மூலமாக ஏற்படும் விளைவுகளை பார்க்க போனோம் என்றால் நல்லமல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும். அவ்வாறு நாங்கள் அமல்கள் செய்தால் கூட அந்த அமல்களில் இன்பம் ஏற்படாது. மேலும் அந்த ஹராமான உணவின் மூலமாக வளர்க்கப்பட்ட சதை நரகத்துக்கு உரியதாக இருக்கின்றது. மேலும் இந்த ஹராமான உணவை உட்கொண்டவன் சுவர்க்கம் செல்லவே மாட்டான். அது மாத்திரமல்லாமல் இந்த ஹராமான உணவை தின்னவனுடைய பிள்ளையும் ஒரு மோசமான நிலையில் தான் வளருவான்.
ஆகவே நாம் இந்த ஹராமான உணவை விட்டும் விலகி ஹலாலான உணவில் வாழ வேண்டும். இந்த ஹராமான ஹலாலான உணவு இருப்பது வெறுமனே முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல. இதை அல்லாஹ் திருமறையில் கூறும்போது சூரா பக்கரா நூத்தி ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்திலே கூறுகிறான், யா அய்யுஹன் நாசு குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா வலா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான் இன்னஹு பிமா தஅமலூன அலீம். ஆ இந்த யா அய்யுஹன் நாஸ், ஏ மனிதர்களே, குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, பூமியிலே நல்லவற்றை நீங்கள் உண்ணுங்கள். வலா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்னஹு பிமா தஅமலூன அலீம், நிச்சயமாக அவன் நீங்கள் செய்யக்கூடியவற்றை நன்கு அறிந்தவனாக இருந்து கொண்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றார். இதை பார்க்கும் போதோ வெறுமனே இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, முழு மனித சமுதாயத்துக்கு உரியதாக இந்த ஹராம் ஹலால் இருக்கின்றது. ஆகவே இதில் நாம் தெளிவாகவும் அவதானமாகவும் இருத்தல் அவசியமாகும். இந்த ரமலானில் இந்த ஹராத்தை விட்டு விலகி இருப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.